திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். இந்தியா அளவிலே பல மருந்துகள் மருந்து நிறுவனங்களில் தடை செய்யப்பட்டு அவைகள் விற்கப்படக்கூடாது என்று மருந்து கடைகளிலும் அவைகளுக்கான உரிமம் தடை செய்யப்பட்டு இருக்கிற அதே சூழ்நிலையில் தற்போது சில தொழில் நிறுவனங்கள், சில தொழில் மருந்து நிறுவனங்கள் முறைகேடான முறையில் தடை செய்யப்பட்ட மருந்துகளை ஒரு பக்கம் விற்பனை செய்வதும், அது மட்டுமல்ல போலியான மருந்துகளை தயாரிப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் முன்னணி மருந்து நிறுவனமான சன் பார்மா தன்னுடைய மருந்துகளை தங்களுடைய தயாரிப்புகளைப் போலவே போலியாக தயாரித்து சில நிறுவனங்கள் அதை வெளியிடுவதாக அல்லது விற்பதாக சொல்லி புதுச்சேரியில் உள்ள சிபிசிஐடியில் புகார் அளித்திருக்கிறார்கள். அதன் பேரிலே புதுச்சேரி தொழிற்பேட்டையில் சிபிசிஐடி போலீசார் ஆய்வு செய்த போது அது உண்மை என்று கண்டுபிடிக்கப்பட்டு ரவிக்குமார் இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் லார்வன் பார்மா என்கிற பெயரிலே தொழில் நிறுவனங்கள் நடத்தப்பட்டு அதன் மூலமாக மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. இதனுடைய மதிப்பு சுமார் ஐநூறு கோடிக்கும் அதிகம் என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிறுவனங்களை உடைத்து ஆய்வு செய்த பொழுது அங்கே மருந்து தயாரிப்பு போலியான நிறுவனங்களும் அதே போல போலியான மருந்துகளும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இதன் மதிப்பானது ரூபாய் ஐநூறு கோடிக்கும் அதிகம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மட்டுமல்ல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டும் சுமார் ரூபாய் ஆயிரம் கோடிக்கும் அதிகமான போலியான மருந்துகள் இந்த நிறுவனத்தினால் தயாரிக்கப்பட்டு இந்தியா முழுவதும் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இது தடை செய்யப்படுவதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்தியாவின் முன்னணி நிறுவனமாக கருதப்படுகிற சன் பார்மா மற்றும் டாக்டர் ரெட்டிஸ் என்கிற பெயரிலே தயாரிக்கப்படுகிற மருந்துகள் அனைத்தும் போலியான பெயரிலே இவ்வாறான நிறுவனங்களினாலே தயாரித்து வெளியிடப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட மருத்துவத்துறையிலே காணப்படுகிற முறைகேடான காரியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அகற்றப்பட வேண்டும். ஒரு பக்கத்திலே அரசாங்கம், நம்முடைய இந்திய மருத்துவ கவுன்சிலானது பல மருந்துகளை இடையிலே தடை செய்து அவைகள் விற்பனை செய்யப்படக்கூடாது என்று சொல்லி அவர்கள் அறிவித்திருந்த சூழ்நிலையில் தற்போது வரையிலும் முழுவதும் அது நிறுத்தப்படாமல் ஆங்காங்கே இந்தியா முழுவதிலும் மருந்து கடைகள் தடை செய்யப்பட்ட மருந்துகள் விற்கப்படுவது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே மருத்துவத்துறையில் காணப்படுகிற இப்படிப்பட்ட முறைகேடுகள் தடுத்து நிறுத்தப்பட மக்களுடைய உயிரோடு கூட போராடக்கூடிய சூழ்நிலை மாற ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் கோல்ட்ரஃப் என்று சொல்லப்படுகிற இந்த இருமல் மருந்தினாலே அநேக குழந்தைகள் மத்திய பிரதேசத்திலே கடந்த சில மாதத்திற்கு முன்பதாக உயிரிழந்து போனார்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. ஆகவே தடை செய்யப்பட்ட மருந்துகள் எவ்விதத்திலும் அனுமதிக்கப்படாமல் விற்கப்படாமல் இருக்க அரசாங்கம் அதிலே இன்னும் கூடுதல் நடவடிக்கை எடுக்க, மக்களுடைய உயிர் பாதுகாக்கப்பட, குழந்தைகள் பாதுகாக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய இந்தியா முழுவதிலும் தடை செய்யப்பட்ட அநேக மருந்துகள் ஒரு பக்கம் ஆண்டவரே விற்கப்படுகிறதை நாங்கள் கேள்விப்பட்டு அதற்காக ஜெபித்தோம். தற்போது ஆண்டவரே இந்தியாவின் முன்னணி நிறுவனமான சன் பார்மா என்று சொல்லப்படுகிற மருந்து நிறுவனத்தின் பெயரிலே ஆண்டவரே அது தயாரிக்கும் மருந்துகளை போலியாக தயாரித்து ஆண்டவரே பல ஆண்டவரே கோடிக்கு அது விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது இந்தியா முழுவதும் என்பதை அறிந்து ஆண்டவரே தற்போது அது கண்டுபிடிக்கப்பட நீங்க உதவி செய்ததற்காக நன்றி. ஆண்டவரே தகப்பனே, இன்னும் எங்கெல்லாம் இப்படிப்பட்ட காரியங்கள் நடைபெறுகிறதோ அது கண்டுபிடிக்கப்பட்டு முற்றிலும் தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே ஸ்தோத்திரம் அப்பா. இப்படிப்பட்ட காரியங்களிலிருந்து ஆண்டவரே மருத்துவத்துறை விடுவிக்கப்பட எவ்விதத்திலும் மக்களுடைய உயிரோடு கூட ஆண்டவரே அஜாக்கிரதையாக போராடாதபடிக்கு ஆண்டவரே ஒரு உணர்வுள்ள இருதயத்தை மருத்துவத்துறையில் உள்ள ஒவ்வொருவருக்கும் கொடுங்க. போலியான மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தடை செய்யப்பட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னும் எங்கெல்லாம் இப்படி போலியான மருந்து தயாரிக்கும் நிறுவனங்கள் இருக்கிறதோ அதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட மக்களுக்கு உண்மை முத்தமாக மருத்துவ நிறுவனங்கள் ஆண்டவரை செயலாற்ற கிருபை தந்து வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.